இப்போ நாங்கள் இப்போ கழுவி போட்டோம், நாங்கள் கொண்டு போனோம் கழுகிலாம் முடியும்.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே எல்லாம் கழுவி போட்டு எதுவும் பிரச்சனைன்னா கொண்டு வாங்க, நாங்கள் பார்க்க.
வாட காசாக கொண்டு
அதுக்கு என்ன அப்போ ஒன்றும் செய்ய.
முப்பத்தேழாயிரம் சொன்னது முப்பத்தையாயிரம் வந்து போட்டிருந்தேன். கேட்ட மாதிரி புதுசு வாங்கியிருக்கோம். அக்காவுக்கு தெரியாமல் வந்து கொண்டு போவோம். வாங்க போங்க வாங்க. பாருங்க சொன்னாங்களா பிரச்சனை இல்லை. அந்த அக்கா பாவிச்சாதான்.
ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் இது கிடைச்சதுக்கு எங்களுக்கு.
அண்டை சரியா கவலையாக இருந்தேன். ஏன் கவலையாக இருந்தேன் அண்டைக்கு சொல்லுங்க. அதை முதல்ல கொஞ்சம் சிரிப்பாக கிடக்குது எனக்கு. சொல்லுங்க.
கையப்பா கையப்பா, நீங்கள் அப்போ தான் இந்த வாழ்க்கை வாழ்க்கையை நிறைவேற்றினீங்க.
ஆ என்னது?
வா வாழ் வச்சுனீங்க.
ஓ
ரொம்ப thanks.
ரொம்ப thanks. அப்போ இதில் இருக்க கொஞ்சம் விடையில அண்ணாக்கு உங்களை யாருண்டே தெரியாது. அவங்கள யோசிச்சு பாருங்க. ஒரு வீடியோ மூலமாக பார்த்து உங்களை ஒரு சகோதர மாதிரி உதவி செஞ்சுருக்கிறாங்க. அந்த அந்த அண்ணாக்கும் அதே சமயம் வந்து அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி. ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயந்தான். இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம் பார்த்தீங்கன்னா நெல்லியடிக்கு போகிற ரோட்டு ரோட்டில் நிற்கிறோம். அதாவது எங்கள் இடத்துலேருந்து கொஞ்சம் தூரமாக வந்து நிற்கிறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் போராளி அக்கா ஒரு ஆளை வீடியோ எடுத்திருப்போம். அதை அதை எடுத்து ஒரு அஞ்சாறு நாளுக்கிட்ட வரும். அவங்களுக்கு வந்து நல்ல மாதிரிக்கு ஹெல்ப் வந்து கிடைச்சிருக்குது. உண்மையிலேயே அந்த அக்கா வந்து மென்ஷன் பண்ணி காய்ச்ச விஷயம் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தம்பி எங்களுக்கு எங்கள் தங்களோட பிள்ளைக்கு வந்து ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு சைக்கிள் ஒரு ஒன்று வாங்கி கொடுத்தா அவங்களுக்கு வந்து டியூஷனுக்கு போகிறதுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமென்று கதைச்சிருந்தா. அப்போ அதுக்கமைய வந்து நாங்களுமே சைக்கிள்லேருந்து அவங்களுக்கு வந்து கூடுவலேருந்து எல்லாமே வாங்க வேண்ட வேண்ட போகிறோம். ஓகே, தொடர்ச்சியாக வந்து சைக்கிள் வாங்குறதுலேருந்து நீங்கள் ஃபுல்லாக வந்து வீடியோ பார்க்கலாம். நான் ஓகே, அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஒன்றை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நெல்லியடிக்கு போவோம். என்ன போய் சைக்கிள் ஏமாங்கிறத இருக்க பார்ப்போமா. பார்த்தீங்கன்னா நாங்கள் அக்கா கிட்ட இதுவும் வாங்கிட்டோம். நாங்கள் ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபார்மசியில் இருந்தபடி நாங்கள் எடுக்கல வீடியோ. இதில் விலை எவ்வளோ நான் போட்டுக்கிறீங்க? எவ்வளோ? நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா போட்டது. ஆனால் நாலாயிரத்தி எவ்வளோ?
நூறுரூவா.
நாலாயிரத்தி நூறுரூவா போட்டது. மற்ற பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைங்க சைக்கிள் எங்களுக்கு நாங்கள் இதை தான் வாங்க போகிறோம்.
அது கஷ்டப்பட்டு
விலையை கேட்டுக்கொண்டு கணக்காக இருக்கு வேடா.
ம்.
என்ன விலையை சொல்லுங்க.
உங்களுக்கு நாங்கள் ஒரு ஆயிரம் ரூபா குறைச்சி முப்பத்தஞ்சு போட்டு அதுக்கு கூடாது. சத்தியமாக நாங்கள் முப்பத்தேழுக்கு விற்று நாங்கள் பில்லை காட்டி
அண்ணா அண்ணா கண்ணை மூடிக்கொண்டு சொல்கிறார் பார்த்தீங்களே.
எனக்கு எவ்வளோ அப்போ எவ்வளோ சொன்னீங்க எங்களுக்கு?
முப்பத்தேழு
இப்போ நாங்கள் இப்போ கழுவி போட்டோம். நாங்கள் கொண்டு போனோம் கழுகிலாம் முடியும்.
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே எல்லாம் கழுவி போட்டு குழு போட்டு தருவோம். அப்படியே கொண்டு
சரி, அப்போ போடுங்க மூவாயிரம்.
உங்களுக்கு தான் வந்தாங்க. அப்புறம் வேறு வேறு ஆக்களை சொல்கிறீங்களா? அப்புறம் வெளியில் ஆக்களை சொன்னா
ஆ, வேறு யாருக்கும் தெரியாது. அந்த வீடியோ வந்து எங்களுக்கு மட்டும்தான் எடுத்துருக்கேன்.
என்ன இருபத்தஞ்சு என்ன ரேட்? ரேட் என்ன? இருபத்தி நாலு.
இன்றைக்கு எத்தனை தேதிடா?
என்ன இருபத்தி நாலு
இருபத்தி நாலு.
தெரியா எனக்கு பாருங்க.
இந்த டேட்டெல்லாம் தேவையில்லை.
புரண்டி எல்லாம் இருக்கும் கேளுங்க.
ஓ, உடம்பு காருக்கு புரண்டு வேறு சொல்லுங்க.
வீணா காய்ந்த மஞ்சள் வேலை வரும்.
இங்கே என்ன நடக்கு?
ஆ, ரெண்டு மூன்று மாதத்துக்கு அடிவட்டா இல்லை. அப்படி உடைய பிரச்சனைன்னா கொண்டு வாங்க, நாங்கள் செய்கிறோம். வேறு கடையில் கொடுத்து அது போல இது போல கழுவி போட்டோணுமான்னு சொல்லுவாங்க. அதுதான் சொல்லி கிடக்கு. எதுவும் பிரச்சனைண்டா கொண்டு வாங்க, நாங்கள் காசை அதுக்கு என்ன செய்யறது?
மாட காசாடுறாரு கொண்டாட.
அப்போ ஒன்றும் செய்யல. சும்மா சின்ன பிரச்சனைகள் வரும். கட்ட பின்னால் அதை கழுவி கழுவி தந்தோம். நச்சும்படி பிரச்சனை எல்லாம் கலட்டி பிரித்து வச்சு தூக்கினாங்க.
நல்ல சைக்கிள் என்ன என்ன லுமாலாவா என்ன மாதிரி?
நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு.
ஆ ஓகே, பார்த்தீங்கன்னா அண்ணாட விலை வந்து எவ்வளோ அடிச்சு போட்டு முப்பத்தேழாயிரம் சொன்னது முப்பத்தையாயிரம் வந்து போட்டிருக்கிறார். சரி ஓகே, வேலை நான் சந்தோஷமா அப்போ எனக்கு தூக்கி தெரியல கொண்டு போவோம். நான் தெரியல, நான் என்னமே இல்லை. முதலுக்கா லேடிஸ் சைக்கிள் இருக்கா எடுக்கிறாங்க, இங்கே எடுத்துனாங்க. என்ன
ஓம் போல
அது வேறு யாராக்கும் தொடர்ந்து மூன்று நாலு இடம் எடுத்தோம்.
ஒரு தம்பி ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருந்தான். முப்பத்தஞ்சு. சரி ஓகே, சந்தோஷம். சரி, நான் தூக்கி விடுங்க.
ரிவர்ஸில் போடாதே அண்ணா. வந்து நீங்கள் ரக்கிடுங்க அண்ணாக்கா வந்து என்ன காயந்தண்ணா.
ஆ கொஞ்சம் வேலை செய்யும் தெரியுமா கூட.
ம் ஆ மேலே பாருங்க, மேலே பாருங்க. ஆ சரிங்க.
சரியா, ஆளை கூப்பிடுவோம் உள்ளுக்கு வெளியில இருந்து. ஆளை வர சொல்லுங்க, ஆளை வர சொல்லுங்க, அவங்கள வர சொல்லுங்க தங்கச்சி.
சரியா வாங்க, சரியா வாங்க. வாக்கிட்ட சைக்கிள் மாதிரி தான் கிடாக்கு போல இருக்கு எனக்குண்டா. ஓடுவியலே சைக்கிள், ஓடுவியலே பிடிக்கணுமே, பிடிக்கதே இல்லை. என்ன ஆட்டு சைக்கிள் இது? ஆட்டு சைக்கிள் முன்னுக்கு முன்னுக்கு முன்னுக்கு. யாருக்கு இந்த சைக்கிள்? ம், யாருக்கு? யார் சொன்னது உங்களுக்கு? ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க. யார் சொன்னது தெரியுமா? அண்ணாக்கள் வருவோம் நினைச்சிங்களா? சரி, உருட்டிட்டு போங்க பாப்போம். சிரிச்சு கொண்டா போகணுமா?
ஓகே, இப்போ கூடுது போகணும். வாங்கோ வாங்கோ. என்ன என்ன ஒரு கூடுதலாக மூணு இருக்கிறீர்கள்.
அதான் உன்னா உன்னா போகும் சைக்கிள் கொடுத்தேன், அதான் பிரச்சனை. நான் அப்படியே பிடிங்க சைடில் வைங்க. மாடக்காரனை திரும்ப முடிஞ்ச அந்த அக்கார பக்கம் திரும்ப
எதுலேயே வைக்கிறது?
இதுல இதுல
கரண்ட் வேர், கரண்ட் வேர் மேலே.
அடிக்க இதுல ஒரு ஆணியை நான் பிஞ்சு போட்டதோ, நான் ஒரு சின்ன ஒரு ஆணி ஒன்று வச்சு அடிக்கலாம் போல இருக்கு. என்ன ஒரு சின்ன ஒரு ஆணி ஒன்று வச்ச மாட்டேன்.
அது காற்று கிளப்பி போட்டு காற்றுக்கு பிஞ்சிட்டுச்சு.
ஆனியன் பூட்டிட்டு சரி.
ம் ம்
அவர் அது இதில் சட்டம் வச்சு மடிச்சிருந்தாலும் அந்த இது ரப்பர் ஒன்று வச்சு அடிச்சிருந்தா சரி.
ஆ அதான் சட்டம் ரப்பர் வச்சிருந்தா பிச்சிருக்கா.
ஆ நான் சொன்னேன், உடனே சொன்னேன்.
எழுதிருப்பாங்க. வந்து ஆணி எல்லாம் மட்டும் கீழே சும்மா கட்டு கம்பியெல்லாம் கட்டலாம், அது பிரச்சனை இல்லை, பிரச்சனை.
சரியா
ஓகே, உள்ள கடுக்குறீங்க ஓடுங்க தேக்கிட்டு இருக்கோம்.
க அண்ணா முன்ன காசை கொடுத்துட்டு.
ஓ, அதில் வச்சு அது அந்த முல்லைத்தீவுல இருந்து ஓடி வந்திருக்கேன் எங்களுக்காக.
ஓ முள்ளதில் வந்து திடீர்னு இடையில தான் பிடிச்சது. கொடுத்துட்டு வாரீங்களே, மாறதா நானும்
வாங்க வாங்க. ஓ வாங்க. ஆனால் சந்தோஷமா ராக்கி தந்தாக்கா ஆளே மக்க காட்டுறா புரியல. ஏய் சந்தோஷமா என்ன இதுலே வாசிகள் பார்த்துட்டு தெரியாது. எங்க கோயில் என்ன பாப்போம். ஆ அங்கேயோ? ஓ அங்கே போனது எடுத்தது பாப்போம். அவங்களுக்கு அடுத்த கட்டம் ஏதாவது செய்வோம். அதுலேயே நிப்பியா நீங்கள்?
எவ்வளோ அண்ணா?
ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறுவா.
போங்க வாங்க. காணுமே
எவ்வளோ அதில் இப்போ கூட தந்தாலும் பரவாயில்ல.
அழைச்சதுதான்.
போட்டு வாங்கண்ணா.
ஓ இங்கேதான் பாத்திய விட்டுருப்பேன் தெரியுமா, நாங்கள் மறந்தே போனோம் தெரியுமா.
இல்லை
மற்ற இருக்கா அக்காக்கு இது நான் வேணும் தெரியா?
தெரியாது.
சந்தோஷமா சந்திப்போமா?
சரிண்ணா, போட்டு வாங்க. ஓ
ஓ பாய் பாய் பாய். ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாம் நாங்கள் இறக்கிட்டோம். கடைசியாக வந்து அக்காவுக்கு வந்து அக்கா கேட்ட மாதிரி புதுசு வாங்கியிருக்கோம். அக்காவுக்கு தெரியாமல் வந்து கொண்டு போவோம். வாங்க பார்ப்போமா. அக்கா எப்படி எப்படி இருக்கிறீர்கள்?
ரெண்டு வச்சுக்க
ரெண்டு வச்சுக்கிறா, ஒன்று தான் பழுதுன்னு சொன்னவா அக்கா. ஓகே பாருங்க, ஓப்பன் ஓப்பன் பண்ண நான் ஓப்பன் பண்ணேன் எப்படிங்க? இது நீங்கள் சொன்ன விலை இல்லை, ஏழாயிரத்தி அஞ்சூறுவாவில் சொன்னீங்க.
ஓ
இது நாலாயிரத்தி நூறுரூவா. என்ன நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா அடிச்சு கிடந்தது, நாலாயிரம் ரூபா நாலாயிரத்தி நூறுரூவாக்கு வாங்கினது. தேவையில்லை, பிச்சு விடுவோமே.
கூட்டி குறைச்சி அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
உங்களுக்கு தெரியும் தானே, எங்களுக்கு மாதிரியா தெரியாது, அதுதான் நாங்கள் சொன்னாங்களா பிரச்சனை இல்லை. அந்த அக்கா பாவிச்சாதானே பிரச்சனை. இதை உடைக்க எங்களுக்கு கொஞ்சம் இல்லை அக்கா ஒன்று தான் பழுதுன்னு சொன்னீங்களே என்ன?
ரெண்டும் பழுது ரெண்டையும் பண்ணி வந்துக்கலாம். என்ன
ரெண்டும் தான் டேமேஜ் சொன்னான்.
ஆ ஒன்று மாதிரி தானே எங்களுக்கு கேட்டுச்சு.
நெட்டு தான் உருளுது.
ஆ ஆ இதை வச்சுருங்க வந்து பார்ப்போம்மா. ம் இதை பாருங்க, போட்டுருங்க. அதை கலட்டி க கலட்டுங்க தங்க, இதை வச்சுடுங்க. அதில் அதில் கொண்டு வச்சு விடுங்க. அதில் சும்மா கொஞ்சம் நடந்து பாருங்க அக்கா.
அட்ஜஸ்ட் பண்ண தெரியுமா?
அதில் கூட்டியா அடே ஸ்ப்ரிங் மாதிரிடாப்பா. ஆ சும்மா ஓகே, நடங்க, சும்மா நடங்க பாப்பா.
கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ண.
என்ன சந்தோஷத்தை சிரிப்பாக காணல முகத்தில். சரியா, ஓகே ஓகே, நல்ல விஷயம். சரியா, ஓகே. தங்கச்சி எப்படி இருக்குது? கதைக்கணும் மடிவா, எப்படி இருக்குது?
நல்லா.
சந்தோஷமாக இருக்குதா?
ஓ.
நீங்கள் நினச்சினீங்களா அப்படிலாம் கொண்டு வருவோமாண்டு நினச்சினீங்களா? ஓகே, இனிமேல் டெய்லி போவீங்களா கிளாஸுக்கு?
ம்.
ஆ டெய்லி போகணுமே.
ஓ.
என்ன என்ன சாப்பிட நீங்கள் இன்றைக்கு? ம் ம் மீன் கறிமா?
சோறும் சொதியும் மீன்கறி.
ஆ சமைச்சது அண்டாவை சமைச்சவா?
அண்டா.
ஓகே. ஆ தங்கச்சிக்கும் வந்து இப்போ சைக்கிள் எல்லாம் வாங்கி கொடுத்தது, சாமானெல்லாம் கொண்டு வந்தது, கூடெல்லாம் கொண்டு வந்தது நினச்சி பார்த்து நீங்களோ?
ஓ
நினச்சி பார்த்து நீங்கள் எப்படி இருக்கு இன்றைய நாள்?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமாக இருக்கா? முகத்தில் சந்தோஷத்தை காணேலி. ஆ நீங்கள் வந்து எதிர்பார்த்தது மாதிரி எல்லாமே வந்து கிடைச்சிருக்காக்கா. அப்படி இருக்கா எப்படி இருக்குது நாள்?
சந்தோஷமா இருக்குது.
ஆ ஆ ஆ உங்களுக்கு காய்ச்சலா?
காய்ச்சல் காய்ச்சல்
ஆ சரியா, ஓகே. நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அக்காவோட கதைப்போமா? ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து நல்ல மாதிரிக்கு முடிஞ்சது. பார்த்தீங்கன்னா நேரம் தான் வந்து இருண்டு கொண்டு வந்துட்டேனாக்கா. ஏன்னா நாங்கள் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணினாங்க. எல்லாம் சாமான்லாம் கொண்டு வந்து பறிச்சு அது வாகனம் வந்து இங்கால பிடிக்கல போல. என்ன மகேந்திரா வந்து பிடிக்கவே இல்லை.
ஓ வாகனம் கஷ்டம்.
அங்கே பெருத்துறை இல்லாமல் அப்படி நினைக்கிற ஒரு அங்கே சிவன் கோயில் அடிக்கு போனாலே ஒரு இப்படி ஒரு பத்து பதினஞ்சு வாகனத்துக்கிட்ட நிற்கும். ஆனால் இங்கே வந்து பிடிக்கலாம் போயிட்டது. தேடு தேடுன்னு தேடினது கடைசியில் ஒரு அண்ணா முல்லைத்தீவுலேருந்து ஓட்டத்தால் வந்தார். அது வந்து கேட்டு நாங்கள் நாங்கள் அண்ணா வாங்க ஓட்டத்துக்குன்னு சொல்லி அந்த வீட்டை போட்டுக்கு. ஏன்டாப்பா வீட்டை போடணுன்னு பார்க்க திருப்பி போவான்னு சொல்லிச்சு. தம்பி போகிற ஐயா சாப்பிட்டு கொண்டு வந்து நான் சாப்பிட்டு வரலாமண்டு ஒரே மாதிரி முடிஞ்சது. தங்கச்சி எப்படி இந்தாங்க சாப்பிடுங்க கொண்டு எப்படி எப்படி சாப்பிடுங்க. ஏன் அம்மா அப்பா பார்க்குறீங்க பார்க்குறீங்க தங்கத்துக்கு? அக்கா இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைக்கு வந்து இப்போ டியூஷன் சேர்க்குறதுக்கு வந்து எல்லாமே வந்து வேண்டியிருக்கு சாமான்லாம். பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் சைக்கிள் தங்கச்சியோட கொஞ்சம் பெருசாக இருக்குது. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ சைக்கிள்கள் வந்து சின்ன நான் வண்டி கொடுத்தோம்னா கடைசியில் வந்து ஓட இது கொஞ்சம் ஓட வயசு வேறு வேறு ஓடலாம், ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக ஓடலாம், பழக்குங்க ஆளு கொஞ்சம் சைக்கிள் கொஞ்சம் ஓடுவீங்களா வாடிவா?
வயசு ஓடலாம்.
ஓ
இப்போ இந்த ரோட்டு வரல இப்போ இந்த ஆக்சுவலாக பார்த்து கொண்டு நிற்கிறீங்க ரோட்டு வலை வாகனங்களை.
ஓ
எப்போ இப்போ டியூஷன் எப்போ போறீங்க?
நாலு ஓ
நாளை எப்போ போறீங்களோ? நாளை ஷுவரா? நாளைக்கு வந்து பார்ப்பேன் நானா?
ஓ.
ஆ ஓகே. அப்போ வீடியோ பார்த்துட்டு யாரும் என்னம்மா காய்க்க வேணுமாக்கா?
இல்லை
ஒருத்தர் ஒன்றும் காய்க்கலையா? சரியா. கண்டிப்பாக அக்கா. என்னண்டு இப்படி என்னென்னு சொல்கிறது, இப்படி நினச்சி பார்த்துனீங்களா நாங்கள்லாம் இப்படிலாம் வருவோம் கொள்ளுவோம் எல்லாம் உலகத்துக்கு கொண்டு வந்து தருவோம் இல்லை வந்தவங்கள எடுத்துகிட்டு போனவங்கள நினைச்சிங்களா?
இல்லை, நம்பிக்கை இருந்தது நீங்கள் வருவீங்கன்னு சொல்லி.
ஆ வருவோம்ட்டு நம்பிக்கை இருந்ததா?
ஓ
ஓகே. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிள்ளைக்கு வந்து நாளைக்கு எப்போ எப்போ நீங்கள் கிளாஸ் சேர்க்க போகிறீங்க?
நாளை இந்தியாவில இருந்து விடுவோம்னா நீங்கள் வந்த வருவீங்கன்னு சொன்னீங்க. அப்போ நாளையில இருந்து கிளாஸ்.
நான் தூரமா கிளாஸ் கிட்டவா?
இல்லை, இதில் கிட்ட தான்.
ஓகே. இப்போதைக்கு வந்து சைக்கிளை விட ஆயுங்க கொஞ்ச நாளைக்கு பழக்குங்க.
ஓ
ரெண்டு மூணு நாளைக்கு வந்து பழக்கி போட்டு அதில் கொஞ்சம் சீட்டை கொஞ்சம் குறைச்சி விட்டீங்கன்னா சரி, அதை கூட்டி குறைக்கலாம் அப்படின்னா குறைச்சிட்டு போகல போகிறேன்.
ம்
அது குறைச்சி விட்டாலே சீட்டு வந்து அமர்ந்துடும், கி கிட்டவா இருந்துடும். சாப்பிடுங்க ஒன்று அடுத்து.
ஆ பாய்ச்சி விடுங்க அப்படி கையோட பாய்ச்சி விடுங்க கையோட.
ம் கொஞ்சம் பயிற்சி விடலாம் போல. இதைத்தான் நான் கொண்டு திரியலாம் கிடக்கு.
லேடி சைக்கிள் எடுத்துக்கலாம், நீங்கள் மூட மாட்டீங்களா?
நீங்கள் ஓடுறேன்னா நாங்கள் எடுத்துருக்கலாம். அது நெட்டு கொஞ்சம் முறுக்கணும்டா, இலக்கி போட்டு தானே இருக்கணும். இங்கே கிடக்கு ரீ கிடக்கு.
ஆ அப்போ
அது கொஞ்சம் நெட்டு சைக்கிள் கடையில் கொடுத்தாலே அவன் செய்து தருவாங்க. மற்றபடி நீங்கள் எல்லாம் கழுவி போட்டு எல்லாம் தேவையில்லையாக்கா. என்னடா எல்லாம் ஃபுல்லாகவே கழுவி போட்டு தான் கொண்டு வந்து எல்லாம் வச்சுருந்தோம் அவங்கள. அதில் வேறு என்னத்தை நான் சொல்கிறது, இப்படி என்னென்னு சொல்கிறது, என்னத்தை கதைக்கிறேன்றது தெரியாங்கடா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மற்றபடி வந்து இந்த கைக்கு போடுறது எனக்கு தெரியலை. நான் நினச்சேன் ஒன்று தான் அக்கா கேட்ட மாதிரி கிடந்தா, அக்கா சொன்னால் ரெண்டும் தான் பழுதுண்டு. அவங்களுக்கு காட்டைக்கு வந்து ஒன்று ரெண்டு தான் இப்படி வச்சிருந்தா, அப்போ அதை தான் நான் ஒன்று ரெண்டு பண்ணி கொண்டு வந்தது காரணம். நீங்கள் சொல்லிக்க ஏழாயிரத்தி எவ்வளோன்னு சொன்னீங்க?
ஐயாயிரம் முதல்ல எடுக்கு அஞ்சு வருஷத்துக்கு முதல்ல எடுத்தேன்.
முதல் அடுக்கே ஐயாயிரம்னு சொன்னீங்கண்ணா. ஆ அஞ்சு வருஷத்துக்கு பண்ணோம். இப்போ வந்து நாலா நாலாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா, நாலாயிரத்தி நூறுரூவா போட்டு தந்தவங்க. வேறு என்னக்கா கொஞ்சம் சாமானம் வந்து உங்களுக்கு வேண்டி இருக்கிறோம். சரி ஓகே, கண்டிப்பான முறையில் வந்து யார் தந்தன்னு நாங்கள் விரிவாக வந்து சொல்லுவோமா. ஓகே, பார்த்தீங்கன்னா பிரான்ஸில் இருக்கிற அக்காண்ட அவங்களோட அம்மாண்ட நினைவு நாளை முன்னிட்டு தந்திருக்கிறாங்க. அதாவது ராசலிங்கம் மகேஸ்வரி உடுவில் புதுமடம் மானிப்பாயில் இருக்கிறாங்க. அவங்கள்ட அம்மாண்ட மூன்றாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு வந்து இந்த உதவி பணம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா காசு வந்து தந்திருந்தாங்க. அதே சமயம் வந்து swiss இல் இருக்கிற ஒரு அண்ணா வந்து அவர் வந்து பேர் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ண வேணாம்னு சொல்லியிருந்தார். அவர்கிட்ட கடைசி நம்பர் நான் சொல்கிறேன் சொன்னார் தெரியா சொல்ல சொல்லி. ஆனால் அவர் சொன்னவர் வந்து தன் பேர் ஒன்றுமே சொல்ல வேணாம் தம்பி, அவங்களுக்கு கொடுத்து உதவி கிடைச்சாலே சந்தோஷம் உண்டு. அப்போ அவங்களுமே வந்து கடைசி நம்பர் வந்து எண்ணூற்றி எழுபத்தி மூணு, அவங்களோட வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் நம்பர் எண்ணூற்றி எழுபத்தி மூணு. அவங்களுமே ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபா காசு வந்து தந்திருந்தாங்க. மொத்தமாக வந்து எவ்வளோ தொண்ணூற்றையாயிரம் என்ன தொண்ணூற்றையாயிரம். ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்களாக்கா? ரெண்டு பேருக்குமே உங்களை உங்களை யாருண்டே தெரியாது, அவங்கள யோசிச்சு பாருங்கள். ஒரு வீடியோ மூலமாக பார்த்து உங்களை ஒரு சகோதர மாதிரி உதவி செஞ்சுருக்கிறாங்களா, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்க இப்போ இதை இவ்வளோ தந்து உதவி செய்ததுக்கு நன்றி சொல்லுங்க.
நன்றி சொல்கிறீங்க.
ஓ, இதே ஒரு பெரிய புண்ணியமாக எங்களுக்கு உதவி செய்ததுக்கு மிக மிக thanks. ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் இது கிடைச்சதுக்கு எங்களுக்கு.
ஏன் அப்படி சொல்கிறீங்க? இதுக்கு முதல்ல உங்களுக்கு யாராச்சும் இப்படியெல்லாம் உதவி செஞ்சவங்களா?
அது இல்லை, இதுதான் முதல் தடவை. அதால தான் ஏதோ செய்தவங்க தானே எங்களுக்கு இது இருந்தாலும் கொஞ்சம் என்னாலும் செய்தவங்க தானே.
கண்டிப்பாக இது பெரிய விஷயம் தானே அக்கா.
ஓ,
யோசிச்சு பாருங்க. அந்த நேரத்தில் வந்து இந்த வேறு சொந்த பந்தத்திட்ட கூட ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரம் ரூபா கடன் மாதிரி கேட்டால் கூட இப்போ தரமாட்டாங்க.
தரமாட்டாங்க.
ஏன்னா நீங்கள் கேட்டிருப்பீங்களா? யாரும் கேட்டு
கேட்டிருப்பேன், அந்த தரமாட்டாங்க. இங்கே இருந்து முகம் தெரியாத ஒரு ஆட்கள் செய்தவங்க.
முகம் தெரியாத நபர். அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முன்னாள் போராளி கூட அந்த நிலைமையை பார்த்துட்டு கண்டிப்பான முறையில் அதுவரை கூட அவையில் பார்த்துருப்பேன்னு தெரியா. மெயின் வந்து ஓகே எங்களோட இடத்துலேயே வந்து கஷ்டப்படுறாங்க உண்மையிலேயே அந்த அண்ணாக்களுக்கும் அந்த அந்த அண்ணாக்கும் அதே சமயம் வந்து அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி. அந்த அக்காண்ட பேர் கைந்தி அக்கா. ஸோ அவங்களோட பேரே நான் சொல்லி கிடக்கு. தங்கச்சி, அப்போ அந்த மாமாக்கும் அந்த அக்காவுக்கும் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
Thanks.
Thanks சொல்ல விரும்புகிறீங்க. சைக்கிள் எடுத்து அந்த அண்ணாக்கும் உங்களுக்கு அந்த சைக்கிள் எடுத்து கொடுக்க சொல்லி அந்த அந்த மா உங்களோட மாமா தான் சொன்னார், swiss இல் இருக்கிற மாமா. அவருக்கு என்ன சொல்கிற விரும்புகிறீங்க?
நன்றி.
நன்றி.
நன்றி. அப்போ நான் நன்றி மட்டும் சொன்னால் காணாது, என்ன செய்யணும் நீங்கள் அடுத்த கட்டம்?
அடுத்த இடம் என்ன செய்யணும்? படிக்கணும்.
படிக்க
டியூஷனுக்கு நாளை போகணுமா? சரியா? ஓகே சரியாக்கா. ஓகே, உண்மையிலேயே வந்து இந்த தொண்ணூற்றையாயிரம் ரூபாக்குமே பட்ஜெட்டுக்குள்ளே வந்து முடிஞ்சதை பார்த்தீங்கன்னா அவனோட கூடு வந்து முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு வந்து வாங்கினது. அதே சமயம் வந்து சைக்கிள் இந்த பில் இது வந்து அக்கா முக்கியமாக சைக்கிள் வந்து ஒரு கைக்கு துளைஞ்சு கிழிஞ்சா இந்த பில்லை நீங்கள் காட்டினீங்களா ஒரு பிரச்சனையுமே இருக்காது. பார்த்தீங்கன்னா இதை கொண்டா பருத்துறை வீதி நெல்லியாடி இங்கண்ணா இல்லை பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபா வந்து சைக்கிள் இந்த அமௌண்ட் வந்து டோட்டல் முப்பத்தேழாயிரம் கழிச்சது. நாங்கள் ஒரே மாதிரி முப்பத்தையாயிரம் போட்டு தந்துருக்குறாங்க. எந்த பேர்லாம் எடுத்தது. அப்படி ஏதாச்சும் பிரச்சனைண்டாக்கா அந்த எந்த எனக்கு கால் பண்ணுங்க. உங்களோட அக்காக்களை யாரையும் கொண்டுனா கால் பண்ணுங்க. ஏன்னா இது என்ன நாங்கள் செயற்படுத்தலாம். சரியா? இது கொஞ்சம் கவனம், இது முக்கியமாக. ஓகே, அடுத்து வந்து கோழி கூட வந்து கொடுத்த நெப்பியல் கோழி வந்து ஆன்லைனில் வருதா?
ஆ
ஆன்லைனில் சொல்லி கிடக்குது. ஓ இல்லையாக்கா, நாங்கள் காசு எல்லாம் நீங்கள் வாங்குங்க. சரியா? மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் டோட்டலாக வந்து முடிஞ்சது வந்து அவங்களுக்கு எண்பத்தி மூவாயிரத்தி அறநூறுவா வந்து முடிஞ்சிருக்குது. எண்பத்தி மூவாயிரத்தி அறநூறுவா முடிஞ்சிருக்குது. மிச்சம் வந்து உங்களுக்கு பாருங்க இவ்வளோ வந்து இதான். சரி, கேட்க வந்து அக்காவுக்கு முப்பத்தையாயிரம் வந்து நாங்கள் கூடு வாங்கினாங்க. அதே சமயம் வந்து சைக்கிள் வந்து ஒரு முப்பத்தையாயிரம். அடுத்து வந்து உங்களுக்கு சாமான் வந்து கொப்பி சாமான்லேருந்து சாப்பாடு சாமான்லேருந்து அது ஒரு ஆறாயிரம் ரூபாய்க்கு வாங்கினது. மற்றது வந்து உங்களுக்கு நாலாயிரத்தி நூறுரூவா அந்த கிளச்சஸ்.
கிளச்சஸ்
மற்றது வந்து வேறு என்ன வாகன காசு வந்து மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா. இவ்வளோத்துக்குள்ளே வந்து உங்களுக்கு எவ்வளோ முடியுதுன்னா எண்பத்தி மூவாயிரத்தி அறுநூ அறுநூ அறநூறுவா வந்திருக்கு. சரியா? அப்போ நீங்கள் வந்து தொண்ணூற்றையாயிரத்தில் வந்து எண்பத்தி மூவாயிரத்தி அறநூறுவா வந்து கழிச்சா பதினோராயிரத்தி நானூறுரூவா. எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நாங்கள் தந்தது பன்னெண்டாயிரம் தந்துடான்.
பன்னெண்டு
மிச்சம் நீங்கள் எனக்கு எவ்வளோ தரணும்னு யோசிச்சு பாருங்க.
அறநூறுவா.
அறநூறுவா தரணும். அறநூறுவா வச்சுக்கிறீங்களே, தருவியலே தருவியல்லானே? முதல்ல கொஞ்சம் சிரிப்பாக கிடக்குது எனக்குண்டா. என்ன அண்டைய மாதிரி இல்லை. அண்டைய சரியா கவலையாக இருந்தேனே. ஏன் கவலையாக இருந்தேனே ஏன் அண்டைக்கு சொல்லுங்க அதை. ம்
கஷ்டங்களை நினச்சிதான் இவன் அந்த படிப்புகள் இதுகளை பற்றி
ம் சைக்கிள் ஓலை நினச்சி தான் நினச்சினீங்க. இப்போ என்ன மாதிரி இருக்குது?
இப்போ சந்தோஷமா இருக்கு. அவன் படிப்பா கொஞ்சம் ஊக்கமா. அவள் இதைத்தாங்க கேட்பா, சைக்கிள் எடுத்துட்டு தான் படிக்கிறது
அம்மாண்ணே சைக்கிளை தான் கேட்பா என்ன. சரி, நான் நாளைக்கு வரைக்கும் பிள்ளை இப்போ டியூஷனுக்கு போவாட்டி போவா.
போவா. அவன் இன்றைக்கே ஐட்டமாக தான் நின்றனா மாமாக்கு வராங்க.
ஆ மாமாக்கள் வரான்னு. அப்போ விளக்கட்டை நின்ற நீங்கள் விளக்கட்டை நின்ற நீங்கள் அப்போ நல்ல மாதிரி படிக்கணும் என்ன. ஓகே, கண்டிப்பான முறையில் தங்கச்சியாக்களுக்குமே
ஏதோ கதைச்சாவா.
சொல்லுங்க.
ஆ கையத்தான் கையத்தான்.
ஆ
நீங்கள் அப்போ தான் அந்த வாழ்க்கை வாழ்க்கையை நிறைவேற்றினீங்க.
என்னது?
வா வாழ் நிறைவேற்றினீங்க.
நல்ல ஆசையை நிறைவேற்றினீங்களா?
ஓ
ரொம்ப thanks.
ரொம்ப thanks.
ரொம்ப thanks. அப்போ இதில் இருக்க கொஞ்சம் விடையில அண்ணாக்கு கொஞ்சம் விடுங்க. சரியா, சந்தோஷமா? ஆளுக்கு வந்து அண்ணாக்கு அந்த அந்த மாமாக்கு ஆ அவர் குளிக்கிறேல காவணாமா?
கையை
சரி, ஓகேயா, சந்தோஷம். அப்போ நாளைக்கு நாளைக்கு போகணும் என்ன? சரி அக்கா, கொஞ்சம் அமௌண்ட் உங்களுக்கு தந்துருக்கு தானே, எனக்கு பிரச்சனை இல்லை. அறநூறுவா தானே, அது இருக்கட்டும். நாங்கள் மறுபடியும் வரைக்க பார்ப்போம் என்ன. இதை வச்சுருங்க அக்கா. அடுத்த கட்டமாக நீங்கள் வேறு ஏதாச்சும் உதவிகள் வந்து உங்களுக்கு தேவை அரும் தொடர்பு பண்ணினா நான் கண்டிப்பான முறையில் உங்களை செய்தே ஆவோம். கண்டிப்பாக அடுத்த முதல் அக்கா வந்து கேட்டிருந்தா தனக்கும் கையில் தம்பி போய் டொய்லெட் வரலனாலும் கொஞ்சம் தூரமாக தான் போகிறேன்னு சொல்லியிருந்தா ஓகே, டொய்லெட் திட்டமும் ஓகே நாங்கள் கண்டிப்பான முறையில் பார்ப்போம்.
டொய்லெட்டு
அதையும் நாங்கள் ஏற்பாடு படுத்தி கொடுக்கலாம். யாரும் தொடர்பு பண்ணினா செய்யலாம். மற்றபடி அக்கா சந்தோஷம் தான் அக்கா, எல்லாமே நாங்கள் எல்லாமே போயிட்டு வரலாம். சரியா தங்கச்சி?
ஆ
மாமா போட்டு வரலாமா? சரியா, மாமா இல்லை அண்ணா? சரியா, அண்ணா போயிட்டு வரலாமா?
அதான் உங்களோட தொடர்படுத்த அந்த தங்கச்சிக்கும் உங்களுக்கும் ரொம்ப thanks. ஆ.
ஆ உண்மையிலேயே அந்த அக்காவுக்கு தான் நன்றி சொல்கிறோம். அங்கே பார்த்து கொண்டிருக்கிறா அவ்வளோ இருக்குது. உண்மைக்கும் அந்த அக்காவுக்குமே மிகப்பெரிய நன்றி. இப்படியான ஆட்களுக்கு வந்து எங்கள் மூலமாக தொடர்பு பண்ணி நிறைய பேர் வந்து கோல் பண்ணுறாங்க வந்து வெளியிடங்கள்ல இருந்து. ஆனால் எல்லா இடத்துக்குமே நாங்கள் போகல, அது கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது. கண்டிப்பான முறையில் கொஞ்சம் என்னென்னு சொல்கிறது, மெது மெதுவாக போய் கொண்டு போவோம். சரியா, வேறு என்ன செய்யற, ஒன்றுமே செய்யலாது. ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைமாக வாரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன். இதோட உங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய். ஆடிட்டு தான் வச்சிருக்கேன் அங்கே பாய் பாய்.